ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் சாரதி வயலில் உள்ள பசுந்தழைகள் அறுவடை செய்யப்பட்டு இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்று கலிங்கமுடையான்பட்டி வடக்கு பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது பசுந்தழை கட்டுகள் திரு மீரா உசைன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் வழங்கப்பட்டது. பசும்புல் தானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு கோபிநாத் அன் எம் டி டி மோனிஷா ஸ்ரீ மற்றும் குடும்பத்தார். பசும்புல் தானம் வழங்க பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். பசும்புல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா உசைன் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று. நன்றி, வணக்கம்.
அரங்கனையே நம்பி வாருங்கள், அவர் அன்பு மருளும் பெற்று உயருங்கள்.
அரங்கனையே நம்பி வாருங்கள், அவர் அன்பும் அருளும் பெற்று உயருங்கள்.
வரங்கள் பெற்ற தவசிதானையா, வாழும் ஞானி வள்ளல் தானையா.
வரங்கள் பெற்ற தவசிதானையா, வாழும் ஞானி வள்ளல் தானையா. அரங்கனையே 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 நம்பி வாருங்கள், அவர் அன்பும் அருளும் பெற்று உயருங்கள்.
அரங்கனையே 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 நம்பி வாருங்கள், அவர் அன்பு மருளும் பெற்று உயருங்கள்.